Jai Varahi, Jai Jai Varahi. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியாக போனதால நாம் தப்பிச்சோம். அங்கங்கே யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமாக நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்காந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க.
ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமாக சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கலில் போய் மாட்டி விட்டார். சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில், சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினாக நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல மெயினாக பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்ட்லையும் மெயினாக கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம், அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், என்னையும் சேர்த்துக்கோங்களேன். அப்போ இந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது.
உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா இது எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார். இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தாரு, அவர் வீடாக இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போகிறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்தில் போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, அற்புதமான சனி பெயர்ச்சி. ஏழரை சனி முடிஞ்சுதா முடியலையா, முடிஞ்சுதா முடியலையான்னு ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்திருக்கும். எந்த குழப்பமும் வேணாம், முழுமையாக சனி பெயர்ச்சி முடிஞ்சுது. ஆனால் 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார், அர்த்தாஷ்டம சனி. திரும்பவும் முதல்ல இருந்தா அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்காக ஒரு மாபெரும் யாக வேள்வி சனி பெயர்ச்சி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. இந்த யாக வேள்வியிலே உங்களுக்கு விருப்பம் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளலாம், கலந்து கொள்ளலாம். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இப்பதான் ஏழரை சனி முடிஞ்சது, உடனே அர்த்தாஷ்டம சனி, 4ஆம் இடத்தில் சனி பகவான். இது என்ன சாமி விளையாடுறீங்களா? நீங்க வச்சு செய்யறதுக்கு தனுசு ராசி தான் கிடைச்சதா என்ன அப்படின்னு பிராக்டிக்கலா சண்டை போடுற மாதிரி. ஏன்னா இந்த திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்திற்கும் உள்ள டிஃப்ரென்ஸில் இன்னும் ஒரு வருஷம் ஏழரை சனி இருக்கு, இன்னும் ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே திருக்கணிதம் முடிஞ்சிடுச்சு. இவங்க சண்டை முடியறது வரலும் தனுசு ராசி ஒரு வழி ஆயிடுவாங்க. அப்படித்தான் கடந்த 2.5 ஆண்டுகளாக ஏழரை சனி முடிஞ்சாலுமே கூட நிறைய நிறைய சிக்கல்களில், காரிய சிக்கல்களில், செயல் சிக்கல்களில் போயிட்டு இந்த நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் சிக்கல்ல மாட்டிக்கிட்டாங்க. பெரிய பெரிய நபர்கள். நான் சொல்றது எல்லாமே கற்று அறிந்த ஒரு பக்குவமுடைய, இதை இவர் சொல்றாருன்னா இவர் ஏன் இப்படி பேசுறாரு, இவர் ஏன் இப்படி சொல்றாருன்னு நம்மளையே எடை போடக்கூடிய மனிதர்கள், நம்பாதவங்க, பிலாசபி பேசக்கூடியவங்க, பகுத்தறிவு பேசக்கூடியவங்க, senior persons, knowledgeable persons, education persons, ஒரு நல்ல பொசிஷனில், இன்னும் சொல்ல போனால் நல்லா ஒரு ஆராய்ந்து பேசக்கூடியவர்கள், இந்த மாதிரி கற்று அறிந்து தேர்ந்த நபர்கள். சாதாரண ஒரு பாமர மக்கள்லாம் கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். அப்போ அப்பேற்பட்ட தனுசு ராசி அன்பர்களை கூட கடந்த 2.5 வருடங்கள் மிக போராட்டமான காலமாக அமைந்தது என்பதுதான் உண்மை. அப்போ இவங்களுக்கே இப்படி இருந்ததுன்னா, நார்மலாக ஜாபுக்கு போகக்கூடியவங்க, வேலைக்கு போகக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க, இப்போ அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஏன்னா தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் எத்தனையோ அரசியல் தலைவர்கள், ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், அரசியல் தலைவர்கள், உயர்ந்த நிலையில சினிமா துறையை சார்ந்த சிறந்த குடும்பங்கள், தனுசு ராசியில சினிமா துறையை சார்ந்த அன்பு நண்பர்கள், அது ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாகவும் இருக்கலாம், சகோதர சகோதரிகள், சின்ன திரையில சார்ந்த சகோதரிகள், அப்ப சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், அப்ப யாராக இருந்தாலும் கடந்த 2.5 ஆண்டுகள் சனி பகவான் 3ல அமைஞ்சிருந்த காலகட்டத்தில் நிறைய காரிய தடைகள், செயல் தடைகள், கால தாமதங்கள், எல்லா விஷயமும் தள்ளி தள்ளி போகிறது, டிலே ஆகிக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விலகி இனி வரக்கூடிய காலம் நல்ல முன்னேற்றத்திற்கான காலமாக அமைகிறது இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசி நேயர்களே. ஆமா சாமி, நீங்க தான் இப்ப 4ல தனுசு ராசின்னு சொல்றீங்க, அர்த்தாஷ்டம சனின்னு சொல்றீங்க. எங்க பக்கத்து வீடு விருச்சக ராசி, அவங்க 2.5 வருஷம் என்ன பாடுபட்டாங்கன்னு நான் தெரிகிறேன். எங்க வீட்டிலே ஒரு விருச்சக ராசி இருக்காரு, அவர் என்ன உதவாங்கினாரு, எப்படி கத்தி கத்தி கதறி அழுதாரு, நான் தான் தோளில் சாய்ச்சிக்கிட்டு தட்டி கொடுத்துட்டே கவலைப்படாதடா கவலைப்படாதடான்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அப்போ எங்களுக்கு மட்டும் எப்படி நல்லா இருக்கும், எங்களுக்கு மட்டும் எப்படி நல்லா இருக்கும் சாமி, ஏதோ சும்மா சொல்றீங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை தனுசு ராசி நேயர்களே. அர்த்தாஷ்டம சனி என்பது இந்த சனி பகவான் உங்க ராசிநாதன் குருவுடைய மற்றொரு வீடான மீனராசியில் சென்று அமர்கிறார். உண்மைதானே? சனி போய் உக்காரக்கூடிய வீடு எதுங்க? குருவுடைய வீடுங்க சார், உங்க ராசிநாதனுடைய வீடு. இதுக்கு மேல இன்னொரு விஷயம் நடக்குது. வீடு கொடுத்த குரு பகவான் சனிக்கு கேந்திரம் ஏறி அந்த குரு பகவான் சம சப்தமமாக தனுசு ராசியை பார்க்கிறார். அப்போ 2026 ஜூன் மாசம் வரையிலும் ஏறக்குறைய ஒரு 1.5 வருஷத்துக்கு உங்களை யாரும் அடிச்சுக்கவே முடியாது, அடிச்சுக்கவே முடியாது தனுசு ராசி நேயர்களே. 2026 பாதி அர்த்தாஷ்டம சனியை நீங்க கடந்துடுவீங்க. குரு பார்க்க ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் விலகி ஜெயிச்சிடலாம். அப்போ இதெல்லாம் ஜோதிட சூக்ஷமங்கள், அவ்வளோதான் விஷயம். எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியும், யாரும் சொல்ல மாட்டாங்க அது மாதிரிலாம். அப்போ இந்த மாதிரி நல்ல நேரங்களை பயன்படுத்தி, ஜோதிட சூக்ஷமங்களை பயன்படுத்தி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, சாமி இந்தாங்க பாருங்க என் ஜாதகம், எனக்கு இது நடக்கணும் சாமி, என் பணம் அங்கே மாட்டிக்கிச்சு அப்படிதாங்க சொன்னார் ஒரு பெரிய அரசியல் தலைவர். அண்ணா இது முதல்ல நான் மாட்டிக்கிட்டு தான், இது அண்ணா சமாச்சாரம். வாராகி கிட்ட வந்தாங்க, பரிகாரங்கள் சொன்னோம், அழகாக செஞ்சாங்க, பிரச்சனை முடிச்சுட்டு வெளியில் போயிட்டாங்க. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, உங்களுடைய பிரச்சனை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், எதிரிகளுடைய சூழ்ச்சியாக இருக்கலாம், அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது அரசியலாக இருக்கலாம், கலகமாக இருக்கலாம், அரசியல் கலகமாக இருக்கலாம், நான் சொல்றது வாழ்க்கையில, வெறும் அரசியல்னே அதே பற்றி பேசுறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரசியல், பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா இருக்க மாட்டான், கூட இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான், வேலை செய்கிற இடத்துல ஒருத்தன் சும்மா இருக்க மாட்டான். அவன் ஒரு அரசியல் பண்ணுவான். உங்கள்கிட்ட சார் அவரு ரொம்ப கஷ்டப்படுறாரு சார், அவருக்கு கொஞ்சம் நல்லது செய்யுங்க அப்படின்வான். போனதுக்கப்புறம் டேய் அவனை கொஞ்சம் பார்த்துக்கோன்னா நான் சொன்னேன்னு கேட்காத. இது அரசியல். புரியுதுங்களா? அரசியல்னா நீங்கள் ஒன்றும் ஒரே இடத்துல நிற்கக்கூடாது. வாழ்க்கையில் அவங்கள சுற்றி சுற்றி அரசியல் நடந்துகிட்டு இருக்கு. அதை கவனிச்சிங்களா? உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? கண்டுபிடிச்சிங்களா? கண்டுபிடிச்சா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் அதை புரிஞ்சிக்கவே இல்லை, உணரவே இல்லை, கஷ்டம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல நேரம் வரலன்னு அர்த்தம். இவ்வளோதான் விஷயம். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி 2000 ஏறக்குறைய 50% 60% உங்களுக்கு சூப்பராக இருக்கு. காரணம் என்ன? குருவுடைய பார்வை உங்களுக்கு பட்டுடும். ராசிநாதனே சிறப்படைந்து சனிக்கு கேந்திரமேறி சனிக்கு வீடு கொடுத்து அற்புதமா உட்கார்ந்து இருக்கிற காரணத்தினாலே நல்ல வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுக்காது, மாறாக நன்மையை செய்யும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ வந்து நீங்க வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், பசங்க சொல்ற பேச்சை கேட்காம இருக்கலாம், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அதே போல் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம், என்கொயரிஸ் நடக்கக்கூடியது, வம்பு வழக்குகள், இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் என்கொயரிகள்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அந்த வம்பு வழக்குகள்லாம் நீங்க ஜெயிக்க முடியும். எத்தனையோ அன்பர்களுக்கு, வெளிநாட்டு அன்பர்களுக்கு அந்த விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனை, என்கொயரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பதவி போட்டிகள், இதெல்லாம் அன்னை வாராகி ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க. அறிந்தவர்கள் உண்டு. அதே போல இந்த சனி பெயர்ச்சியாலும் உங்க அந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், அசட் ரிலேட்டடா சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், புரியுதுங்களா, இட பிரச்சனையாக இருக்கலாம், அல்லது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், ஃபேமிலிக்குள்ளாக நடக்கக்கூடியது, கணவன் மனைவி, அப்பா அம்மா, சகோதர சகோதரி, சித்தப்பா பெரியப்பா, அக்கா தங்க, அண்ணன் தம்பிங்க, குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கலாம். இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் சரியாகும் எனதருமை தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் அடுத்து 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 செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், வைப்பு தோஷங்கள், அந்த செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால் அந்த செய்வினை கோளாறுகள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. இடதோஷம் மெயினாக இடப்பிரச்சனை, இடதோஷம். இந்த இடத்துக்கு போனதுலேருந்து எப்படி இருக்குது, இங்கே இருந்ததுலேருந்து இப்படி இருக்குது, அந்த இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள். அதே போல் உடல்நிலை ஆரோக்கியம், உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஆயுள் பாவம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம். அவையெல்லாம் கூட சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை தனுசு ராசி நேயர்களே. இன்னும் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது சார். வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பேசவே இல்லை. ஜாப் ரிலேட்டடாக நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். மேரேஜு, சைல்டு, குழந்தை பாக்கியம், நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசவே இல்லை. நேரம் இல்லை, பேச பேச பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. ஸோ இந்த சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்கு 80% நன்மையை செய்கிறது. அப்போ இதெல்லாம் எனக்கு பொருந்துமா சாமி, எனக்கு கூட ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்குது, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும், உங்கள் தலையெழுத்து தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.